வணக்கம். அரிசோனா சார்ந்த நமது நேயர்கள் யாருக்காவது மரத்தொட்டி தேவைப்படும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இலவசமாக செய்து தரலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலியை போடுறேன். பெருசாக மர வேலைப்பாடுகள் எதுவும் எனக்கு செய்ய தெரியாத போதிலும் மரப்பெட்டிகள் செஞ்சுருக்கேன் எளிமையான முறையில். சில பல பேலட்ஸுகள் இங்கே வந்து இலவசமாக கிடைக்கும். அது மாதிரி நாலஞ்சு இடத்துல திரிஞ்சு சேர்த்து வச்சிருந்த பேலட்லேருந்து எடுத்த மரக்கட்டைகள் தான் அது. இது கொண்டு ஒரு ரெண்டு இல்லை மூணு நேயர்களுக்கு மரத்தொட்டிகள் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அரிசோனாவுக்கு மட்டும் அப்படின்னா இதெல்லாம் செஞ்சு போஸ்ட்டில் அனுப்ப முடியாது. வேணுன்ற மக்கள் கமெண்ட்லேயோ இல்லை லிங்க்ஸில் வந்து முகநூல் பற்றி விவரம் கொடுத்துருக்கேன். அது மூலமாகவோ என்னை தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு வந்து இலவசமாக நான் செஞ்சு தர தயாராக இருக்கேன். உண்மையாகவே செய்ய தெரியுமா அப்படிங்கிற சந்தேகப்பட போகிறீங்க அப்படிங்கிறதுக்காக சில பல படங்கள் இங்கே போடுது. பாகுபலி மாதிரி இல்லை, பலுவால் வலி அப்படி அந்த தொட்டியை தூக்கிட்டு நிற்கிறாங்க. அது மாதிரி செஞ்சு இங்கே இருக்க கட்டைகளை கொண்டு செஞ்ச மரத்தொட்டி தான் அது. ஒரு நாலு மரத்தொட்டி செஞ்ச போது முதல் முதல்ல கற்றுக்கிட்டு செஞ்ச மரத்தொட்டிகளை தான் இங்கே படமாக காமிச்சிட்ருக்கேன். தவிர இவ்வளோ நீள பெட் பெட்டிகள் கிடைக்குமா அப்படின்னா இவ்வளோ பெருசாக உங்களுக்கு கிடைக்காது, ஓரளவு சின்னதாக தான் வரும். தெரியப்படுத்த உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது தெரியப்படுத்தினா அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். தவிர இந்த மாதிரி பந்தலும் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த பந்தல் வேணும் அப்படின்னு கேட்டுறாதீங்க. இப்போதைக்கு தொட்டி, மேற்கொண்டு மக்களோட ஆர்வத்தை பொறுத்து இந்த பந்தல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறது பிற்காலத்தில் பார்ப்போம்.
எந்த ஒரு செலவோ இல்லை பொருட்களை வாங்கி தர வேண்டிய அவசியமோ இல்லை. இங்கிருக்கும் நேயர்கள் அவங்களுடைய தோட்ட ஆர்வத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் இந்த ஒரு சின்ன முயற்சி. என்ன தெரியப்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்குறான் என்னோட ஆதியும். நன்றி.